Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். ஏன் CSK பற்றி நிறையா இருக்குது விஷயம் பேசுகிறதுக்கு. வெறும் கபடியே பேசிட்டு இருக்கீங்களே, இந்த பக்கம் கொஞ்சம் சாயிங்க நிறைய பேர் சொன்னீங்க. ரைட், IPL ஆரம்பிக்கணும் 4 months இருக்கு இல்லையா? மார்ச்சில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ பட் டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ கொடுத்துட்ருப்போம். இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்? Who is Jamie Overton? Yes, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க யார் சார் இந்த ஜேமி ஓவர்டன், அவரை பற்றி கொஞ்சம் சொல்கிறது. ஏன்னா போன வருஷம் நான் மகாலா பற்றி போட்டிருந்தேன், who is Magala, 15,000 பேருக்கு மேலே பார்த்தீங்க. இந்த ஜேமி ஓவர்டனை பற்றி சில ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்கேன். சில விஷயங்கள் சொல்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் ஏதாவது ரெக்கார்டு தான் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ரைட், ஆக்சுவலி ஒரு bowling allrounder, is a bowler primarily, batting is a bonus. அப்படி தான் அவர் எடுத்தாங்க CSKல. ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன். இப்போ CSK 1.5 கோடிக்கு இவர் எடுத்தாங்க. பிட்டிங் போயிட்டு இருந்தது, இவென்ச்சுவலி 1.5 கோடிக்கு எடுத்தாங்க. இவருக்கு 30 வயசு ஆகுது. பெரிய அட்வான்டேஜ் வந்து இவர் ரொம்ப டாலு, 6 அடி 5 அங்குலம், ஹியூஜ் ஹைட்டு. அதனால ஜேமி ஓவர்டன் ஃபாஸ்ட் பவுலர் வேறு, 90 மைல்ஸ் பர் ஹவர் போடக்கூடியவர். That means 145 kilometre கன்சிஸ்டண்ட்டாக 155 145 கிலோமீட்டர் அந்த ஹைட்லேருந்து போடுறீங்க பார்த்தீங்களா, 6.5 அப்படி கையை தூக்கி அவர் டெலிவரி பண்ணும்போது 7.5 அடியிலேருந்து பால் ரிலீஸ் ஆகும். அப்போ எந்த மாதிரி பிச்சிலையும் பால் பவுன்ஸ் ஆகும். ஈவன் சேப்பாக்கு மாதிரி ஸ்பின் ட்ராக்லேயும் அது பவுன்ஸ் ஆகும். இதெல்லாம் யோசிச்சு தான் அவர் எடுத்திருப்பாங்க. அதுவும் இன்னும் அவருக்கு போலிங் ட்ராக் அடிச்சுன்னா நினச்சி பாருங்க எப்படி இருக்கும்னு. பேட்டிங் ஃப்ரெண்ட்லியில், ஸ்பின்னர் ஃப்ரெண்ட்லியில் you can bounce the ball. Pitch help பண்ணுதோ இல்லையோ, அவரோட ஷோல்டர் பவரும் அவரோட ஹைட்டும் பாலை ரைஸ் பண்ணும். ஜிங் ஜிங் சின் மியூசிக் நிறைய நடக்கும். ரைட், இவரை பற்றி சில டீட்டெயில் கடற்கடன்னு சொல்லிடுறேன். இவருக்கு ஒரு ட்வின் பிரதர் இருக்கார். 3 நிமிஷம் இவர் தான் இவர் யங்கர். அவர் பேர் கிரேக் ஓவர்டன். அவர் இங்கிலாந்துக்கு விளையாடிருக்காரு. அவரை பற்றி இப்போ பேசலை, ஃப்ரீ ஃபியூச்சரில் டெஸ்ட் மேட்ச் இருக்கும்போது பேசுகிறேன். இந்த கிரேக் ஓவர்டன் பார்த்தீங்கன்னா and very good bowler and batting ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகிடுச்சு லேட்டர் ஆன். இவரோட ரெக்கார்டை கடகடன்னு நான் சொல்கிறேன். ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் தான் விளையாண்டார், அதுலேயும் 97 ரன் அடிச்சிட்டார். ஆமாம், 2 விக்கெட் ஒரு எடுத்தார் அதில். அப்புறம் ஒன் டே இன்டர்நேஷனல் 2 தான் விளையாடிருக்காரு, 32 ரன்னு, ஸ்ட்ரைக் ரேட்டாக 145, அதுலேயும் ஒரு விக்கெட் எடுத்தார். That is immaterial T20 வரும்போது. இருந்தாலும் சொல்கிறேன், எல்லாத்தையும் விளையாண்டவர். ஃபஸ்ட் கிளாஸ் நிறையா விளையாடிருக்காரு அவர். ஃபஸ்ட் கிளாஸ் 96 மேட்ச் விளையாண்டாரு, 2336 ரன் அடிச்சிருக்காரு, ஒரு 100, 13 50, 235 விக்கெட் எடுத்திருக்காருங்க. 5 விக்கெட் ஆல் ஒரு 6 வாட்டி, 4 விக்கெட் ஆல் ஒரு 7 வாட்டி எடுத்திருக்காரு. அது இல்லாமல் T20 all over the world இவர் T20 இவர் விளையாடுறாரு. இவர் விளையாண்ட டீம்லாம் சொல்கிறேன் பாருங்களேன். சம்மர் செட், அதான் இங்கிலாந்துக்குள்ள லோக்கல் டீம், அது கவுண்டி, இங்கிலாந்துக்கு விளையாடிருக்காரு. அப்புறம் நார்த்தம்டன்ஷயர் விளையாடிருக்காரு. அப்புறம் நிறைய மேட்ச் சரேக்கு தான் விளையாண்டாரு கவுண்டிக்கு. கவுண்டிக்குள்ளே அவங்க மாற்றிக்கலாம் எப்போ வேணால். சரே கவுண்டியில் தான் உங்களுக்கு ஓவல் கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குது. நான் இங்கிலாந்து போனப்போ சரே லார்ட்ஸ் போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதே சேனல் இருக்குது. ஓவல் கிரவுண்டுக்கு போயிருக்கேன். ஓவல் கிரிக்கெட் கிரவுண்ட் இங்கே தான் இருக்குது சரையில். அவங்களுக்கு தான் ரெகுலர் வர. ரீசெண்டாக அபுதாபி கிரிக்கெட்டில் அபுதாபி டோர்னமெண்ட் T10 நம்ம அவ்வளோ ஜட்ஜ் பண்ண முடியாது. அது அபுதாபி கிரவுண்டில் நான் விளையாடிருக்கேன் என்னோட காலேஜ் டேஸ் எல்லாம் துபாயில், அபுதாபியில்.
அது பேட்டிங் பிச்சு இன்னும் பவுண்டரியில் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், யார் வேணால் கண்ணு மூடி அடிக்கலாம். ஸோ அதை கணக்கில் கொண்டு வர வேண்டாம். Good allrounder. T20 international, T20 all over the world சொன்னாலே ஃப்ரான்ச்சைசி, அதில் 148 மேட்ச் விளையாடிருக்காரு. 1368 ரன், ஸ்ட்ரைக் ரேட்டாக 168, 83 சிக்ஸு, 95 ஃபோர் அடிச்சிருக்காரு. ஆமாம், 5 for 47 highest wicket. இவர் 100 விக்கெட் வரை எடுத்திருக்காரு. T20 ஃப்ரான்ச்சைஸில் இப்போ சொன்ன நிறைய team, Gulf Giant, Adelaide Strikers, Karachi Kings, Somerset, Surrey, Abu Dhabi, இங்கிலாந்துக்கு ஆகட்டும், அண்ட் மான்செஸ்டர் ஒரிஜினல்னு 100 பால் கிரிக்கெட் விளையாடாரு. இப்போ CSK க்கு வந்திருக்காரு. இந்த மான்செஸ்டர் ஒரிஜினல் 100 பால் கிரிக்கெட் விளையாடும்போது இவர் பிளேயர் ஆஃப் the tournament 2023இல் பேட்டிங்காக, strike rate of 182. இவரோட டெபு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் சம்மர் செட்டுக்கு தான் ஆச்சு 2012இல், அட் ஏஜ் ஆஃப் 18, 18 வயசுலேயே அவர் டெபு. வெரி ஃபாஸ்ட் பாலிங், எல்லாரும் மேலேயும் மூக்கு மேலே வர வச்சிட்டாங்கன்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாரு. அப்போவே 2012லேயே 18 வயசுல. அப்போ ஆஸ்திரேலியாவுக்கு அண்டர் 19 ICC world cup விளையாண்டார் 2012இல். அதில் ஸ்பீடு வந்து 190 மைல்ஸ் பர் ஹவர், 145 kilometre. Very good fairy spelling. அதை பார்த்துட்டு டெஸ்ட் டீம், இது டெஸ்ட் டீமுக்கே எடுத்துட்டாங்க இங்கிலாண்டு. அண்ட் நம்ம சொன்ன மாதிரி 6 அடி 5 அங்குலம் இருக்கிறவங்க 145 ஸ்பீடு எங்கே வேணால் பவுன்ஸ் பண்ண முடியும். அப்பப்போ கொஞ்சம் இன்ஜுரி ஆகிடும், அதை அவர் கொஞ்சம் பார்த்துக்கணும். 2013லேருந்து 2022 இந்த 9 வருஷத்தில் ஒரு வாட்டி கூட 10 மேட்ச் லைனாக விளையாண்டது இல்லை ஃபர்ஸ்ட் கிளாஸ். அதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னும் போது இது டொமஸ்டிக்கு, கவுண்டி இதெல்லாம் அப்பப்போ இன்ஜுரி ஆகிடும். விளையாடுறப்பெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். அடிலைட் ஸ்ட்ரைக்கர் இவர் எடுத்தாங்க. அவருக்கு அடிலைட் ஸ்ட்ரைக்கர் பிக் பேஷ் விளையாடும் போது ஆவரேஜ் பேட்டில் 40 ரன் ஆவரேஜ், போலிங்கில் 20 ரன் கொடுத்தா ஒரு விக்கெட் எடுத்துருவார். ஸோ அதே மாதிரி சிக்ஸ் ஹிட்டிங்கில் டாப் மோஸ்ட் சிக்ஸ் ஹிட்டராக அவர். ஆண்ட்ரூ ரசல், ஃபின் ஆலனுக்கு அப்புறம் இவர் தான் பெரிய சிக்ஸ் ஹிட்டரா. ஆமாம், மினிமம் 50 மேட்ச் வச்சு சொல்கிறாங்க. நான் ஒரே ஒரு மேட்ச்சில் ஒரு சிக்ஸ் அடிச்சு வச்சு சொல்லலை. மினிமம் 50 வாட்டி பேட்டிங் பண்ணதில்லை T20 all over the வேர்ல்டில். ஆண்ட்ரூ ரசலுக்கு ஃபின் ஆலனுக்கு அப்புறம் இவர் தானே big big six hitting ability உள்ளவர். எந்த அளவுக்கு ஒரு கேம் சேஞ்ச் பண்ண முடியும்னு விளையாடுவார். ஏன்னா பென் ஸ்டோக்ஸ் வேறு இல்லை. பென் ஸ்டோக்ஸ் இருந்தால் கூட அவர் கூட அவ்வளோ ஸ்பீடு கிடையாது போலிங். பேட்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது CSK பற்றி பேச. நம்பர் 5 ஒரு மிஸ்ஸிங் மாதிரி தெரியுது. அதை பற்றி நான் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு Jamie Overton very good buy. And அதனால தான் இவங்க முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கும் போகல. ஏன்னா பத்திரானா போதும். ஃபாஸ்ட் பாலிங் இவர் பார்த்தா இவரோட பேட்டிங் வேறு ஹேண்டி. ஆக்சுவலி இவர் மெயின்லி போலர், இவரோட ஜாப். கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டிங் இன்க்ரீஸ் ஆகி பேட்டிங்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. Very good allrounder, genuine allrounder, Andrew Flintoff மாதிரி இங்கிலாந்துக்கு நீங்கள் சொல்லணும்னா. இவரோட இன்னிங்ஸை போக போக பார்ப்போம் இந்தியாவில் எந்த அளவுக்கு சப் கான்டினென்ட்ல விளையாட போறாருன்னு. இன்ஜுரி இல்லாமல் வேறு பார்த்துக்கணும். அண்ட் ஃபியூ மேட்சஸ் தான் விளையாட வைப்பாங்க எங்கெங்கே தேவைப்படுதோ. அதனால இனோஸ் அவுட்டுக்கோ. தோனி வேறு இருப்பார் ட்ரெஸ்ஸிங் ரூமில், நல்லா மென்டர் பண்ணுவார். வெரி பிக் ஸ்டார் இங்கிலாந்துக்கு. இப்போ மோயின் எல்லாம் ரெடி பண்ணி அமிச்சாங்க தெரியும். அது மாதிரி தான் ஜேமி ஓவர்டனும். So I thought of sharing with you. Bouncy wicket, seaming track, ball ding ding talk பண்ணுன்னு வச்சுக்கோங்க. இவரோட ஸ்பீடு, இவர் ஹைட்டுக்கு பால் லேசாக ஒரு இன்ச்சு ஸ்விங் ஆனால் கூட அவுட்டு தான். கஷ்டம் தான் அது விளையாடுறது அந்த பாலை. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து தான் சொல்லுங்கள். பொறுப்பாக தந்துட்டு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.